சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜபங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியமகம் பிரபத்யே. நீலாதுங்கஸ்தனிகிருதே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரகான் சித்தமத்யாபயந்தி சோத்திஷ்டாயாம் ஸ்ருதிநிகலிதம் யாவலாத் கிருத்ய புங்க்தே புராரஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் வாடிக் கொடுத்தாள் நற்பாமாறு பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்து சொற்கொடியே தொல்பாவை பாடி எல்லவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாத்தம் நான் கடவா வண்ணமே நல்கில். வங்கக்கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்துச் செய்யிடையாறு செந்திரைஞ்சி அங்கப்பிற கொண்ட வார்த்தை அணிபுருவ பைங்கமலத் தண்டிரையில் பட்டர்பிரான் கோரை சொன்னா செங்கத்தமிழ் மாலை முப்பெருந்தப்பாமே. இங்கிப்பரீசுரைப்பார் ஈரிரண்டு மால் வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறவரெம்பாவாய். பலஸ்ருதி வாசரம் முப்பெரும் தப்பான சரணம். திருப்பாவை ஜீயரான எம்பெருமானார் சொன்னது அனுஷ்டானத்தில் கொண்டு வந்தது. வங்கக்கடல் விஷயம் எதுக்காக சொல்றான் அப்படின்னா, சமுத்திரவதன காலத்திலே எம்பெருமான் அமிர்தத்தை தேவதைகள் கொடுக்கிற ஒரு வியாஜத்தாலே கடைந்தான். பிராட்டி எழுந்திருந்து வந்தாள். வந்துல என்ன பண்ணா, பக்ஷஸ்தலம் யயௌ அப்படின்றார். ஒரு சமுதிரம் கிடைச்சு ஒரு பதினைஞ்சு இருபது விஷயங்கள் வர கொடுத்துக்கலாம். ஐராவதம் வருது, அமிர்தம் வருது, பிராட்டியும் வரா. ஆஹ் பிராட்டி நேர வந்து எம்பெருமான் திருமார்பில் போய் சேர்ந்துட்டாளாம். விஷ்ணு புராணத்துல வர வரதார். அந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், அதே மாதிரி நாங்களும் நேர வந்திருக்கோம். அந்த உதாரணம் கொடுக்கறதுக்காக வங்கக்கடல் கடைந்த விருத்தாந்தத்தை சொல்றான். கடல் கடைந்த விருத்தாத்தம் பிராட்டி விடுவதற்காக அந்த மாதிரி நாங்களும் எல்லாரும் சேர்ந்து ஒன்றிடம் வந்தோம். நீ தான் அந்த மாதிரி இந்த ஒரு அவகாசத்தை பண்ணி கொடுத்து ஒரு பஞ்சம் வருவித்து ஆயர்களுக்கு இந்த நோன்பு நோற்கச் சொல்லி எங்களோட கலக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காய். கடல் கடைந்து பிராட்டி வைத்தா போலே இந்த யாஜத்தாலே அடியோங்களையும் பெறத்துக்காக நீ பண்ண இந்த சூழ்ச்சி அவனு வேலையே போடுதான். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை, மாதவன் யாரு? மாயாயா தவஹா ஸ்ரீயப்பதி. கேசவன் யாரு? கிருஷ்ண ஈசஸ்ட கேசவகா அப்படின்னு மாதவனாயும் கேசவனாயும் கண்ணனாயும் இருந்து என்ன பண்ணாய்? சமுத்திரத்தை கடைந்தாய், பிராட்டி வந்தா. திங்கள் திருமுகத்து அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம்? திங்கள் திருமுகத்து சீடையாறு சென்றிடையிஞ்சி வந்து நமஸ்கரித்து என்ன பண்ணோம்? அங்கப்பறை கொண்ட வார்த்தை மூணு. காத்தியாயினி விரதம் பண்ணிட்டு பார்வதி பண்ணிருந்தது. ஆயரி சிறுவையன் பாகவதத்துக்குள்ள ஆதரகள் பண்ணது. ஆண்டாள் அதிகாரம் பண்ணி வடபெருங்கோயிலானியே கண்ணனாக நினைத்து பண்ணினது. அடியோங்களுக்கு ஒரு இந்த பாசுரத்தாலேயே அந்த பலவெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். எம்பெருமானை அடைந்து எந்த மாதிரி இருந்தார்களோ அதே மாதிரி நீங்கள் பொறும் பாசுரம் சொல்றதாலே வந்து முடிக்கிறார். என்ன சொல்றார்? அங்கு எங்கு எங்கும், அங்கும் எங்கும் எங்கும் மூணு பேர் பிடிச்சிருந்து பூர்த்தி ஆட்டி வியாக்கியானம் பண்றார். அங்கு ஆயர் சிறுமியர் பெற்றதும், இங்கு ஆண்டாள் பெற்றதும், எங்கும் சொல்லுவார்களும் பெறுவார்கள் அந்த லோகத்தை அப்படின்றார். அங்கு அப்பறை கொண்ட வார்த்தை, இந்த பறை கொண்டான், சன்மானத்தை கொண்டான். இதெல்லாம் யாருக்காக? புறத்தியாருக்காக. இவ என்ன கொண்டார்கள்? கைங்கரியத்தை பெற்றார்கள், புருஷார்த்தத்தை பெற்றார்கள், கண்ணனோடு கலந்து வாழும் வாழ்வை பெற்றார்கள். எப்போ எத்தைக்கும் ஏழை ஒருவருக்கும் வந்தன்னோடு தோமே ஆவோம் என்கிற பலத்தை பெற்றார்கள். இதுதான் அடியோங்கள் வேண்டும் வரை. அங்கு பறை கொண்ட வார்த்தை, அந்த பறையை கொண்ட இந்த முப்பது பாசுரத்தையும் அணிபுதுவை பயங்கவர தண்டரில் பட்டர்பிரான் கோதை சொன்னான். கோதை சொன்னது எப்பேற்பட்ட கோதை? பட்டர்பிரான் கோதை. அந்த பட்டர்பிரான் எப்பேற்பட்டவர்? தண்டரியில் பட்டர்பிரான். அது அணி புதுவை கோலத்தோடு கூடினா ஸ்ரீவில்லிபுத்தூர். பைங்கவர தண்டரியில் பட்டர்பிரான் கோதை சொன்னா செங்கத்தமிழ் மாலை இது எல்லாரும் சங்க சங்கமாக சொல்லணும், ஒத்தத்திரை சொல்றதில்லை. அப்படின்னு என்ன, நித்தியானுசந்தானத்துக்கு ஏகாந்தத்திலையும் உட்கார்ந்து சொல்லலாம். ஆனா கோஷ்டியோடு சொல்றதுக்கு ஏத்தம். அதுக்கே சங்கம் என்ன கும்பு கோஷ்டி. செங்கத்தமிழ் மாலை அப்படின்னு திருப்பாவையிலோட நிறைய பேர் வந்து சொல்கிறார். நாங்களும் சொல்லிட்டு இருந்தோம், கோவில்ல போய் சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வயோ தர்மத்தாலேயும் கால தர்மத்தாலேயும் நாங்கள் நம்ம அந்தரங்கத்தை இருக்கிறான் எம்பெருமானே இந்த ஆன்லைன் கோயிலையே சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துட்டு இருக்கா. எதுக்காக அப்படின்னா ஆண்டாள் பெற்ற பேரு அடியோங்களுக்கும் வரும், அனுசந்தானத்தாலே வரும் சொல்லி முடிக்கிறார், பக்தர் சொல்லி முடிக்கிறார். ஆகையினாலே செங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கி இப்பரிசு உரைப்பார். இவ்விடத்திலே எங்கும் அங்கும் இங்கும் எங்கும் எங்கனே சொல்லிலும் இன்பம் பயக்குமே நம்மாழ்வார் சொல்கிறார். அந்த மாதிரி செங்கத்தமிழ் மாலையான முப்பது பாசுரத்தையும் தப்பாமே இங்கு பரிசுரை, அதுதான் முப்பது நாளைக்கு சொல்லிட்டே இருக்கணும் நாங்களும். தப்பாமே இங்கு பரிசுரை ஒரே பார், ஒரு உரதலே போறோம், உரதிலிருந்து சொல்றதே போறோம். இங்குரை பார் யாருடைய அருள் தருவார் அப்படின்னா ஈரிரண்டு மால் வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால். செல்வத் திருமால் ஸ்ரீயப்பதி தீயோடு கூடினவன். கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே ஸ்ரீயப்பதி அந்த மலராள் மைந்தன் எவ்வருக்கு எவ்வுயிருக்கும் தாயோன் என்கிறபடியே இந்த உப்பெருந்தப்பாமே இப்பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால் வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால். எம்பெருமான் வகுக்குவர்களுக்கு சதுர்புஜனாக தோன்றுவானாம், வகுக்காதவர்களுக்கு திவஜனாக தோன்றுவானாம். ஆனதில் மனுஷன் மாதிரி தோன்றான். ஆனா ஆயிரம் சிறுவீரோவுக்கு ஈரண்டு நான் மால்வரை தோ இரண்டு ஈரிரண்டு நாலு, இரண்டு ரெண்டு, ஈரிரண்டு நாலு சதுர்புஜனாய் தோன்றி தான் பிறந்தப்போ எந்த மாதிரி சதுர்புஜனாய் பிறந்தாரோ தேவிகோஸ்கரம் திவிஜனானான். கம்சனுக்கு பயந்து அப்பா இத்தே ஜாதோச தேவதேவேஷா சங்கச்சக்கர கதாதரா, அப்பா ரெண்டு தோள் பண்ணிக்கோ நாலு தோள் வேண்டாம் பிரார்த்திக்கிறவன் பர்கச்சிய. அது மாதிரி அது அந்த சேவையே ஈரிரண்டு மால் வரை தோள் ஆயிர சிறுவர் காண்பதே அந்த செங்கன் திருமுகத்தில் செல்வ திருமாலால். திரு சப்தம் வந்த போதெல்லாம் ஸ்ரீயப்பதி விஷயத்துக்கு வந்தவர்கள். அந்த ஸ்ரீயப்பதி திருமாலால் அப்படி எப்பேர் வெட்டவன் அப்படின்னு செங்கன் திருமுகத்து செல்வன்.
அப்பேற்பட்டவன் புண்டரீகாட்சனாலே சொல்லப்பட்ட திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று அருளையே புரிந்திருந்தார் மாதிரி அந்த அருள் கண்டீர் உலகினில் மிக்கரே என்னபடியான அருளை பெற்று என்ன பண்ணுவார்கள்? அவ பெற்றதை வரும் பாசுரானுசந்தானத்தாலே நீங்கள் பெறுவீர்கள் அப்படி பட்டர் வியாக்கியானம் பண்றார். பராசர பட்டர் என்ன சொல்றார் அப்படின்னா, இது முப்பதும் தப்பான அனுசந்தானம் பட்டப்போ ஆண்டாள் பெற்ற விதத்தையும் ஆயர் சிறுமியர் பெற்ற விதத்தையும் பாகவதத்தில் சொன்ன விஷயத்தையும் காத்தியாயினி விரதத்துக்குள்ளே பார்வதி பெண்ணின் விஷயத்தையும் அங்கிருந்து வருது. காத்தியாயினி விரதம் வந்து ஆரம்பிச்சு ஆயுத சிறுமியர் பண்ணி ஆயுத சிறுமியர் ஆண்டாள் பண்ணி ஆண்டாளன் நமக்கு வந்திருக்கிறது. இது உரைப்பார் அப்படிங்கிற இது ரொம்ப பாராயணம் பண்ணாலே உங்களுக்கு அத்தனையும் கிடைக்கும்னு சொல்றா. அதனாலேயே நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்குள்ளே திருப்பாவை கவலை ஏற்றும் கொடுத்து தொடக்கத்திலையும் சாத்துமதியிலையும் எல்லாருக்கும் திருப்பாவை முதலில் சொன்னால் இருக்கிறதே இல்லை. திருப்பாவை சொல்றதால் என்ன வருதுன்னா ஆண்டாள் வெத்த வயத்து நாங்களும் அறியலாம். எப்படி சொல்லணும்? முப்பதும் தப்பாமே அப்படின்னு முப்பது நாள் இந்த விரதம் அவ பண்ணின விரதத்திலே அவ என் பயன் பெற்றாரோ அதே பயன் நீங்களும் பெறலாம். அவ என்ன பெற்றார்? கைங்கரியத்தை பெற்றார். என்ன கைங்கரியத்தை பெற்றார்? மால்வரை தோள் செங்கன் சிறு சிறை எம்மேல் வெளியாவோ அப்படி கண்ணபிரானுடைய கடாட்சத்தை பெற்று அதனால் நித்திய கைங்கரியத்தை பெற்று இந்த பறையங்களுடையான இதர ஆனுஷங்கிக பலத்தையும் பெற்று இன்புருவ சந்தோஷப்படுவார்கள். இது பலஸ்ருதி. ஆகையினாலே நாம் நித்தியபடி நித்தியானுசந்தானத்துக்குள்ளே நித்து வச்சுருக்கோம். நாங்களும் வச்சுல பெரியவா வச்சிருக்கா, நாங்களும் வச்சு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். ஆகையினாலே இது மங்களாசாசனமே அடியோங்களுக்கு பிரதானமானதுன்னு சொல்லி முடிக்கிறார். என்ன கைங்கரியம்? மங்களாசாசனமே கைங்கரியம். நித்திய அதே பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். சாயங்காலம் பண்றோம், காத்தாலையும் பண்றோம். எதுக்காக பண்றோம்? எங்கெஞ்சி அருள் பெறுவதற்காக. அருள் நிறுவனையானது ஏது? இவ்வுலகினில் மிக்கதே அவனுடைய அருள். யாருடைய அருள்? திருமாலால் நடப்பட்ட சடகோபன் அப்படின்றான். சடகோபன் பெற்ற அருளும் இதுவே, ஆண்டாள் பெற்ற பெருமும் இதுவே, அடியோங்கள் பெறும் பறையும் கிருபையும் இதுவே தான் அப்படின்னு உறுதியோடு ஆச்சாரியால் சொல்லி முடிக்கிறார். இங்கு இப்பிரிசுரை பார் கண்ணபிரானுடைய செங்கண் சிறு சிறுதே செங்கண் திருமகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவ சந்தோஷத்தோடு இருக்கலாம் என்று சொல்றார். ஆகையினாலே அடியோங்களுக்கு நித்யானுசந்தேயமானது இந்த கிரந்தம் பிரதானமானது. வியாக்கியானம் பண்றது அங்கும் இங்கும் எங்கும். அங்கும் அந்த காலத்திலே மேல் லோகத்திலே, இங்கும் இந்த லோகத்திலே ஆண்டாள் சொன்ன விஷயம் எந்த இடத்திலே சொன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் சொன்னார் அப்படின்றார். அது என் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு என்ன சொன்னார்? அணிபுது அணிபுதுவை அப்படின்றார். கோலத்தோடு கூடின இந்த புதுவையிலே சொன்ன இந்த அட்டை நாங்களும் சங்கத்தமிழ் மாலை, சங்க தமிழ் மாலை அப்படின்னா சங்க சங்கமாக சொல்லும்படியான இந்த பாசுரத்தை உப்பரும் தப்பாம சொல்லுவர்களுக்கு சகலமும் கிட்டம் சொல்ல முடிகிறார். ஆகையினாலே அறிய வேண்டும் விஷயம் என்ன? பகவத் கைங்கரியமே பிரதானம். அதுக்கு என்ன பண்ணணும்? திருப்பாவை சொல்லுங்க போரும். திருப்பாவல் எங்க இருக்கு? சகலமும் இருக்கு, ரகசியத்தலைவர் இருக்கு, அப்புறம் கண்ணனுடைய கடாட்சம் இருக்கு, பகவத் விஷயம் இருக்கு, பாகவத விஷயம் இருக்கு. பகவத் விஷயம் பஞ்சபாசரத்தாலே, பாகவத விஷயம் பத்து பாசரத்தாலே, பகவானுடைய பெருவான சுப்பிரபாத்தம் அஞ்சு பாசரத்தாலே, அப்புறம் பிராட்டு பிரசகாரத்துக்காக மூணு பாசரம். அதான பிறகு கண்ணபிரானை எழுப்பி கண்ணபிரான மங்களாசாசனம் பண்ணி கண்ணபிரானுடைய ஐஸ்வர்ய கைவல்யத்தை விஷயங்களுக்கு தரும்படி விஷயத்தை எல்லாம் சொல்லி சீரியை சிங்காசனத்தை ஏர் உட்காந்து வைத்து அவையெல்லாம் மறந்து அடி போத்தி கடல் போத்தி சென்ற ரசாயனத்தை எங்களுக்கு ஊட்டி அப்புறம் யாம்பர சம்மானம் அப்படின்னு பறை கொண்டு சன்மானம் கொண்டு கைங்கரிய பிரார்த்தனை பண்ணி எல்லாம் சூழ்ச்சியாலே அவனுடைய சூழ்ச்சியாலே உண்டானது. ஆயிரங்களுக்கும் மழை பெய்யணும், அடியோங்களுக்கும் உன்னோடு கூடியிருந்து குளிர்ந்து வாழணும். எத்தனை நாள் எத்தைக்கும் ஏழை பெருவும் உன்னோ உன்னோடு தோமே ஆவோம் என்று பிரதானமான மெசேஜ் விஷயம் நாங்களும் விட்டு அறிந்து நித்யானுசந்தானத்தில் சென்றிருந்து இதனை அர்த்தத்தை புரிந்து அருளுக்காக காத்திருந்து அருளே வரியம் நின்னருளே விரிந்திருந்தேன் என்று ஆழ்வார் சொன்ன மாதிரி அருள் கண்டு இருக்கிறேன் நம்மாழ்வார் சொன்ன இன்று சங்கன் திருமுகத்து செல்வ திருமாலை எங்கும் திருவருள் பெற்று இன்புறவர்கள் சொல்லி முடிகிறார். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.